Telangana ல ஏட்டூர் நகரம் வனவிலங்கு சரணாலயம்னு ஒன்னு இருக்கு.
ஆமா.
அங்க வண்ணத்து பூச்சி அந்து பூச்சி கணக்கெடுப்பு நடக்க போகுதாம். இது ஏதோ சாதாரண கணக்கெடுப்பு மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல, இது ரொம்ப முக்கியம். 1952லயே ஆரம்பிச்ச சரணாலயம் இது. Telangana வோட பழமையான சரணாலயங்கள்ல ஒண்ணு.
ஓ, அப்படியா?
பரப்பளவு, அதோட லொகேஷனே ஒரு சிறப்பு பாருங்க. Maharashtra, Chhattisgarh, Telangana மூணு மாநில எல்லை கிட்ட இருக்கு.
ஓஹோ, Dayyam Vagu ன்னு ஒரு நீரோட இத ரெண்டா பிரிக்குது. கோதாவரி ஆறும் இது வழியா போகுதுன்னு குறிப்புல இருக்கு. அடர்ந்த தேக்கு மூங்கில் காடுகள்லாம் வேற.
ஆமா, அப்போ பல்லுயிர் பெருக்கத்துக்கு ரொம்ப நல்ல இடமா இருக்குமே.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த புவியியல் அமைப்பு தான் அதோட பலம். புலி, சிறுத்தை, ஓநாய், கரடி, கடமான், புள்ளிமான்.
கருப்பு மான், காட்டெருமை, ராட்சச அணில்னு நிறைய விலங்குகள் இருக்கு. இந்த வண்ணத்து பூச்சி அந்து பூச்சி கணக்கெடுப்பு எதுக்குன்னா, அந்த சூழல் அமைப்பு எவ்ளோ ஆரோக்கியமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல இண்டிகேட்டர்.
சரி சரி.
அது மட்டும் இல்ல, அங்க புகழ்பெற்ற சம்மக்கா சாரலம்மா கோவிலும் இதே சரணாலயத்துக்குள்ளதான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, இது இயற்கை வழிபாட்டு, பாரம்பரியம், அப்புறம் வனவிலங்கு பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான தொடர்பை காட்டுது.